வணக்கம். போதைப்பொருள் உபயோகமும் மதுபோதையும் பற்றிய பேச்சு இப்பொழுது தேர்தலில் மிகப்பெரிய விவாதப் பொருளாகி இருக்கிறது. எதிர்க்கட்சிகளான பிஜேபியும் அதிமுகவும் அதை பெரிய அளவில் எடுத்து செல்கின்றன. குறிப்பாக பிஜேபி தனது மேனிஃபெஸ்டோ எனப்படும் தேர்தல் அறிக்கையில் தமிழ்நாட்டில் மதுவிலக்கை அமுல்படுத்துவோம், தமிழ்நாட்டில் குடிப்பழக்கம் அதிகமாகிவிட்டது, மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக இருக்கிறது என்கின்ற அளவில் பேசியிருக்கிறது. தேசிய அளவில் பார்த்தால் உத்தரப்பிரதேசம்தான் மதுவினால் வரும் வருமானத்தில் மிகப்பெரிய வருமானம் பெற்றிருக்கு. 30,000 கோடிக்கும் பெரிய அளவில் ஒரு வருடத்திற்கு வருமானம் வருகிறது உத்தரப்பிரதேசத்தில். அதற்கு அடுத்து அதே பிஜேபி ஆளும் கர்நாடகா, முன்பு ஆண்டது, இப்பொழுது இல்லை, முன்பு ஆண்டது மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களும் இன்னும் பல பிஜேபி ஆளும் மாநிலங்கள் தான் மது வருமானத்தில் மிகப்பெரிய அளவில் முன்னணியில் இருக்கின்றன. தமிழகத்தில் அதில் 10ல் ஒரு பங்கு வருமானம் கூட இல்லை மது என்ற அளவில். அதே போலவே போதை வஸ்து பயன்படுத்துவது பற்றி மிகப்பெரிய பேச்சு இந்த தேர்தலில் அடிபடுகிறது. மீண்டும் உத்தரப்பிரதேசம்தான் இந்தியாவிலே மிகப்பெரிய அளவில் போதை பொருட்கள் பயன்படுத்தும் மாநிலமாக இருக்கிறது. இந்த நிலையில் அண்ணாமலை தனது தேர்தல் அறிக்கையில் தமிழ்நாட்டில் போதை பெருகிவிட்டது, மது பெருகிவிட்டது என்று புலம்புகிறார். இது எவ்வளவு ஏமாற்றமான ஒரு பித்தலாட்டமான பேச்சு. பெரிய கேலிக்கூத்து குஜராத் மாநிலம், நமது மோடியின் குஜராத் மாநிலம்தான் இந்தியாவில் போதைப்பொருள் நடமாட்டத்திற்கு வழிகோலும் ஒரு என்ட்ரி பாயிண்ட் எனப்படும் நிலையில் இருக்கிறது. அங்கு அந்த அதானி துறைமுகத்தில் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய அளவில் போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டு அங்கு பிடிபட்டு வருகின்றன. அது தொடர்ந்து இப்போ இந்த 2-3 வருடங்களாக பல்லாயிரம் ரூபாய் கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள் அதானி துறைமுகத்தில் குஜராத்தில் பிடிபட்டிருக்கின்றன. குஜராத்தில் நுழைந்துதான் இந்தியாவின் எல்லா மாநிலங்களுக்கும் இந்த போதைப் பொருட்கள் வருகின்றன. இந்த அழகில் அண்ணாமலையும் பிஜேபியும் இங்கு கூவுவது மிகவும் விந்தைதான். பெரிய கேலிக்கூத்து குஜராத் மாநிலம், நமது மோடியின் குஜராத் மாநிலம்தான் இந்தியாவில் போதைப்பொருள் நடமாட்டத்திற்கு வழிகோலும் ஒரு என்ட்ரி பாயிண்ட் எனப்படும் நிலையில் இருக்கிறது. அங்கு அந்த அதானி துறைமுகத்தில் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய அளவில் போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டு அங்கு பிடிபட்டு வருகின்றன. அது தொடர்ந்து இப்போ இந்த 2-3 வருடங்களாக பல்லாயிரம் ரூபாய் கோடி மதிப்புள்ள போதைப் பொருட்கள் அதானி துறைமுகத்தில் குஜராத்தில் பிடிபட்டிருக்கின்றன. குஜராத்தில் நுழைந்துதான் இந்தியாவின் எல்லா மாநிலங்களுக்கும் இந்த போதைப் பொருட்கள் வருகின்றன. இந்த அழகில் அண்ணாமலையும் பிஜேபியும் இங்கு கூவுவது மிகவும் விந்தைதான். இது சம்பந்தமாக ஒரு காணொலியை பார்த்தேன். வடநாட்டில் பெருக்கெடுத்து ஓடும் குடிபோதை பற்றி நகைச்சுவையான ஒரு காணொலி. அது உங்கள் பார்வைக்கு.
இந்த காட்சிகள் நகைச்சுவையாக தோன்றினாலும் தனி மனித வாழ்க்கையின் துயரத்தையும் சோகத்தையும் சுட்டி காட்டுகின்றன. ஏழ்மையானவர்கள் படும் பாட்டையும் நமக்கு உணர்த்துகிறது. அதனால் இது எங்கு நடந்தாலும், தமிழகமோ உத்தரப்பிரதேசமோ வடநாடோ எங்கு நடந்தாலும் துயரமிக தனி மனித வாழ்க்கையின் துயரத்தை காட்டுவது. இந்த நகைச்சுவையான காணொலி என்கின்ற வகையில் இந்த தமிழகத்தை வடநாட்டுடன் ஒப்பிடுவதில் உள்ள ஒரு நிலையை மட்டுமே குறிப்பிட விரும்பினேன். நன்றி.